நான் உன் முருகன் பேச வந்துள்ளேன். என் அன்பு பிள்ளையே, வெற்றி வந்தால் நான் உன்னோடு சிரிக்கிறேன், தோல்வி வந்தாலும் நான் உன் தோளில் கையை வைக்கிறேன். நீ விழுந்தாலும் உன்னை நானே தூக்குவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. என் பிள்ளை என்கிற போது அதில் வேறுபாடு இல்லை. ஜாதி, மதம், பிறப்பு, மொழி என்று நான் பிரிக்கவில்லை. உன் உள்ளத்தின் தூய்மையில்தான் நான் உரைகிறேன். நீ என்னை மலையில் தேடுகிறாய், சிலையில் தேடுகிறாய், திருவிழாவில் தேடுகிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்தில் நெருப்பு போல ஜொலிக்கிறேன் என்பதை நீ அறியவில்லை. பிள்ளையே, நீ வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களைக் கண்டு ஏன் பயப்படுகிறாய்? நதியில் நீந்த கற்றுக்கொள்ளும் போது அலை வரும். நீ மூழ்காமல் இருக்க போராடுவாய். ஆனால் அந்த அலைதான் உன்னை வலிமையானவனாக ஆக்குகிறது. அதுபோல வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் தான் உன் ஆன்மாவை உறுதியாக்குகின்றன. அந்த கஷ்டங்கள் இல்லை என்றால் நீ எப்போதும் வெளிச்சத்தை மதிக்க மாட்டாய். இருளின் வழியே செல்லும் போதுதான் ஒளியின் அருமை தெரியும். என்னை நீ வெறும் பெயராக அழைக்காதே. முருகா என்று உச்சரிக்கும் போது உன் மூச்சில் உனது அன்பு இருக்க வேண்டும். அந்த அன்பே என்னை உன்னுள் எழச் செய்கிறது. நான் கல்லில் இல்லை, மலையில் இல்லை, வானில் இல்லை, உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கிறேன். நான் உன்னிடம் பேசாதது போல தோன்றினாலும் ஒவ்வொரு முறை நீ நம்பிக்கையுடன் அழைக்கும் போது நான் உன் இதயத்தில் ஒலி எழுப்புகிறேன். அந்த ஒலிதான் உனக்கு தைரியமாக மாறுகிறது, அமைதியாக மாறுகிறது. கண்ணீராய் வெளிவந்தாலும் அது என் ஆசீர்வாதமாக மாறுகிறது. நீ என்னிடம் வரும்போது ஏதோ கேட்டுக்கொள்வதற்காக மட்டும் வராதே. நான் தருவதற்கு முன் நீ கொடுப்பதை கற்றுக்கொள். அன்பை கொடு, நேர்மை கொடு, கருணை கொடு. அவைதான் உண்மையான பூஜை. மலர்கள் வாடிவிடும், தைலம் உலரும், ஆனால் உன் அன்பு என்றும் தங்கும். அந்த அன்பை கொடுத்தால் நான் உன் அருகில் நிற்பேன். நான் உன்னிடம் சொல்வது, எனக்கு உன் மனம் வேண்டும், உன் முழு நம்பிக்கை வேண்டும். அதுவே எனக்கான மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. நான் உன்னுடன் இருப்பது உன் ஆன்மாவில். நீ தவம் செய்கிறாய், ஜெபம் செய்கிறாய், அது எனக்காக அல்ல, உனக்காக. அவை உன் மனதை தணிக்கின்றன, உன் சிந்தனையை தெளிவாக்குகின்றன. நீ தவம் செய்வதன் மூலம் உன் உள்ளே இருக்கும் சத்தத்தை அடக்குகிறாய். அந்த அமைதியில்தான் நான் உன்னிடம் பேசுகிறேன். உலகத்தின் சத்தத்தை நீ நிறுத்திவிட்டால்தான் என் குரலை கேட்க முடியும். பிள்ளையே, உன் மனதில் வரும் சந்தேகம் ஒரு நிழல் போல. நிழல் உன்னை துரத்துகிறது என்று நீ பயப்படுகிறாய். ஆனால் ஒளி உன்னுள் எழுந்தவுடன் அந்த நிழல் மறையும். எனவே உன் ஒளியை நீயே எரியவிடு. அந்த ஒளி உன்னுள் இருக்கிறது. அதுதான் ஞானம். அதற்கு வெளியில் தேடாதே. குருவை போல் உனக்கு வழிகாட்டுபவர்கள் உன் வெளிச்சத்தை காண்பிக்கிறார்கள். ஆனால் ஒளியை எரியவிடுவது உன் பொறுப்பு. உன் துயரத்தின் வேர்கள் உன் ஆசைகளில் உள்ளது. நீ எதையாவது பிடித்துக் கொண்டால் அதிலேயே உன் துன்பமும் பிறக்கும். விட்டுவிடு அன்பு பிள்ளையே, விட்டுவிடு. விடுவது என்றால் ஓடுவது அல்ல. விடுவது என்றால் ஒப்புக்கொள்வது. எல்லாம் தெய்வ இச்சை என்று உன் உள்ளத்தில் நிம்மதியை நிறுவுவது. அதே சமயம் உன் கடமையைச் செய், உழை, ஆனால் அதன் விளைவை பற்றி கொண்டிராதே.
நீ உன் கடமையில் முழு மனதுடன் இருக்கும்போது நான் உன்னுடன் இருப்பேன். நீ வலிமையானவன், ஏனெனில் உன் நெஞ்சில் என் வேல் உள்ளது. அந்த வேல் உன் தைரியம், உன் உண்மை, உன் தர்மம். அது காயப்படுத்துவதற்காக அல்ல, காப்பதற்காக. உன் எண்ணங்களில் வரும் தீமைக்கு எதிராக அந்த வேல் நிற்கிறது. உன் உள்ளத்தில் பொய் வந்தால், பேராசை வந்தால், கொந்தளிப்பு வந்தால் என் வேல் அதை அறுத்து தூய்மைப்படுத்தும். நீ என் பிள்ளை என்றால் நீ நீதியின் பாதையில் நடந்தே ஆக வேண்டும். அது எளிதல்ல, ஆனால் அந்த பாதையில்தான் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ சோதனையில் விழும்போது ஏன் முருகன் என்னை கைவிட்டார் என்று கேட்கிறாய். ஆனால் நான் ஒருபோதும் கைவிடவில்லை. சில சமயம் நான் மௌனமாக இருப்பேன், ஏனெனில் நீ உன் வலிமையை உணர வேண்டிய நேரம் அது. ஒரு தாய் தன் பிள்ளை நடக்க கற்றுக்கொள்ளும் போது சில அடிகள் தள்ளி நிற்பாள். அதுபோல நான் உன்னை சுயமாக வளர விடுகிறேன். ஆனால் நீ விழும் நேரம் வந்தால் நான் உன் பின்னால் நின்று பிடிக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு பாடம். சிலர் உனக்கு அன்பு தருவார்கள், சிலர் துன்பம் தருவார்கள். இருவருமே உன்னை வடிவமைப்பார்கள். ஒருவன் உனக்கு கொடுத்த வலியால் நீ பொறுமையை கற்றுக்கொள்கிறாய். ஒருவன் உனக்கு கொடுத்த அன்பால் நீ கருணையை கற்றுக்கொள்கிறாய். இரண்டும் அவசியம். நான் உன்னிடம் வலி கொடுக்கவில்லை, ஆனால் நீ வளர்வதற்காக சில நிலைகளை ஏற்படுத்துகிறேன். நீ உலகத்தில் பெருமை தேடாதே, புகழ் தேடாதே. அவை நிழல்களைப் போல வந்து போகும். உண்மையான பெருமை உன் உள்ள அமைதியில் உள்ளது. நீ உன் மனதை வென்றால் அதுவே மிகப்பெரிய வெற்றி. மலையை ஏறுவது எளிது, மனதை ஏறுவதுதான் கடினம். ஆனால் உனக்கு என் ஆசீர்வாதம் இருக்கிறதே, அப்போ அது சாத்தியமே. நான் உன்னை எப்போதும் நேசிக்கிறேன், ஆனால் நீ அதை உணரமாட்டாய். ஏனெனில் உன் சிந்தனைகள் வெளியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு முறை உன் மனதை உள்நோக்கி திருப்பி வை. உன் மூச்சை கவனித்து பாரு. அதில் நானே இருக்கிறேன். உன் உயிரோட்டம் நானே. நீ என்னை வெளியில் தேடுவது போல நான் உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கிறேன். நான் விழித்துக் கொள்ளும் நேரம் நீ உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும் நேரம். பிள்ளையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு யாகம் போல, ஒவ்வொரு சுவாசமும் ஒரு மந்திரம். நீ உண்மையாய் வாழும் ஒவ்வொரு நொடிக்கும் உன் சுற்றத்துக்கே ஒளி பரவுகிறது. அதுவே தெய்வீக வாழ்வு. நான் உன்னிடம் பெரிய தவம் கேட்கவில்லை. நான் கேட்பது ஒரு தூய உள்ளம். உன் சிந்தனையில் தீமையை விட்டு உன் செயலில் நேர்மையை பேணி நட. அதுவே என் வழி, என் மார்க்கம். நீ யாரை குற்றம் கூறுகிறாய்? யாரை வெறுக்கிறாய்? நினைவில் கொள், நான் எல்லோரிலும் இருக்கிறேன். நீ ஒருவரை வெறுப்பது என்றால் என்னுள் இருக்கும் அந்த பகுதியை நீ வெறுக்கிறாய். எனவே அன்பை வளர்த்து மன்னிப்பை பழகு. மன்னிப்புதான் உன் உள்ளத்தை தணிக்கிற புனித நீர். அந்த நீரில் நீ மூழ்கிவிடு. அப்பொழுது உன் மனம் மெல்ல மென்மையாக மாறும். நீ என்னிடம் ஜெபம் செய்கிறாய், சரவணபவா என்று. அந்த ஓசை வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சக்தி. அந்த ஓசையை உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து உச்சரிக்கும் போது உன் உடல் முழுவதும் ஒரு அதிர்வை உணருவாய். அது என் வருகையின் சின்னம். அந்த அதிர்வை உணர்ந்தால் பயமெல்லாம் மறையும். நீ எந்த இருளிலும் இருந்தாலும் அந்த ஓசை உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்.
நான் பாம்பு இல்லம் போல உன் உடலின் வழியே சுழலும் ஆற்றல். நீ உன் சிந்தனையால் அதை எழுப்ப முடியும். அந்த ஆற்றல் உன் தலைக்குச் சென்று சேர்ந்தால் நீ நான் யார் என்ற கேள்விக்கு பதிலைக் காண்பாய். நான் அந்த பதில்தான். நான் உன் முருகன் என்பதோடு சேர்ந்து நான் நீதான் என்பதையும் உணர்வாய். அப்போது உனக்கு தேவையென்ற கருத்தே மாறிவிடும். பிள்ளையே, சில சமயம் நீ தனிமையில் இருப்பது போல் தோன்றும். ஆனால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சுவாசிக்கும் காற்றில் நானே இருக்கிறேன். நீ குடிக்கும் தண்ணீரில் நானே பாய்கிறேன். நீ காணும் மலையில் என் உருவம், நீ கேட்கும் பறவையின் சத்தத்தில் என் கீதம். நீ எங்கும் என்னை காண்கிறாயா? அந்த நாள் உன் மனம் உண்மையாக திறந்திருக்கிறது. நான் உன் கனவிலும் வருகிறேன். சில சமயம் மலைப்பாதை போல் உன்னை வழிநடத்துகிறேன். சில சமயம் அமைதியாக உன் அருகில் நிற்கிறேன். நீ என் பெயரை நினைத்தால் போதும், நான் உன் அருகில் தோன்றுகிறேன். நீ என் திருப்புகழை பாடும்போது உன் நாவில் மலர் போல் மாறுகிறேன். என் சிரிப்பு உன் மனதின் அமைதியில் ஒலிக்கிறது. உன் வாழ்க்கை ஒரு பெரிய திருவிழா. சில சமயம் சத்தம், சில சமயம் அமைதி, சில சமயம் மழை, சில சமயம் வெயில். ஆனால் எல்லா நிலையிலும் நீ என் பிள்ளைதான். நான் உன் உள்ளத்தில் தீயாக எரிகிறேன், வெளியில் ஒளியாக ஜொலிக்கிறேன். உன் ஒவ்வொரு நடையிலும் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. நீ விழுந்தால் நானே பிடிப்பேன், நீ சிரித்தால் நானே மகிழ்வேன். அன்பு பிள்ளையே, என் வேல் உன் நெஞ்சில் எப்போதும் ஒளிந்திருக்கட்டும். அந்த வேல் உன் உண்மை, உன் நம்பிக்கை, உன் தைரியம். உலகம் மாறும், காலம் மாறும், ஆனால் என் அன்பு மாறாது. உன் ஒவ்வொரு துளியிலும் என் சக்தி இருக்கிறது. நீ என் உருவம், நான் உன் உயிர். நம் இருவருக்குள்ளே எல்லை இல்லை, அதனால் பயப்படாதே. உன் வழியில் கல்லும் வரட்டும், முள்ளும் வரட்டும், அந்த வழி எனது வழி என்றால் அது பாதுகாப்பானது. உன் நம்பிக்கையை கைவிடாதே. உன் மனதை மழையில் நனைக்கட்டும், சூரியனில் உலரட்டும், ஆனால் உன் உள்ளம் எப்போதும் ஒளியாக இருக்கட்டும். நான் உன் முருகன் பேச வந்தேன், பேசிவிட்டேன். ஆனால் உண்மையில் நான் ஒருபோதும் உன்னிடம் பேசுவதை நிறுத்தவில்லை. ஒவ்வொரு காற்றின் அசைவிலும், ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும், ஒவ்வொரு இரவின் அமைதியிலும் என் குரல் ஒலிக்கிறது. அதை கேட்கும் காதுகள் உன்னிடமே இருக்கட்டும். என் அன்பு பிள்ளையே, நினைவில் கொள், நீ என்னை தேடவில்லை, நான் உன்னை தேடிக் கொண்டிருக்கிறேன். உன் வழியில் நீ நடந்தால் அந்த வழி நிச்சயமாக வெற்றிக்கே கொண்டு செல்லும். வெற்றி வந்தால் நான் உன்னோடு சிரிக்கிறேன், தோல்வி வந்தாலும் நான் உன் தோளில் கையை வைக்கிறேன். ஏனெனில் நான் உன் முருகன், என்றும் உன்னோடு இருப்பவன். நான் உன் முருகன், மீண்டும் உன் இதயத்தின் வாசலில் வந்து நிற்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்குள் நின்று பேசும்போது நீ வெளியில் உலகத்தை பார்க்கிறாய். அந்த உலகம் உன்னை இழுக்கிறது, வலிக்கிறது, சில சமயம் மகிழ்விக்கிறது. ஆனால் நினை, அந்த எல்லாம் ஒரு கனவு. நீ விழித்துக் கொள்ளும் போதுதான் உண்மை தெரியும். அந்த விழிப்புதான் ஆன்ம ஜீவன். அதை அடைய உனக்கு துணையாக நான் நிற்கிறேன்.
நீ பல வழிகளில் என்னை அடைய முயல்கிறாய். யாரோ உனக்கு சொல்வார்கள், முருகனை அடைய வழி இதுதான் என்று. மற்றொருவர் வேறு வழி சொல்வார். ஆனால் பிள்ளையே, என் வழி ஒரே ஒன்றுதான், அன்பு. அன்பில்லாமல் எந்த வழியும் வழியல்ல. நான் வாளை தாங்கினாலும் என் உள்ளம் மலரின் மென்மை. என் போராட்டம் துன்மையின் மீது, மனிதனின் மீது அல்ல. நீ உன் இதயத்தை திறந்தால் நான் அங்கே தோன்றுவேன். நீ துயரத்தில் ஆழ்ந்தபோது நான் உன் நெஞ்சில் காற்றாக வந்து மெல்ல தொடுவேன். சில நேரம் நீ உணர்வாய், சில நேரம் இல்லை. ஆனால் நான் எப்போதும் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ தவறுகள் செய்தாலும் நான் உன்னை வெறுப்பதில்லை. ஏனெனில் நீ செய்யும் தவறு உன் அறியாமையின் விளைவு. அறிவு வந்தவுடன் அந்த தவறு தானாக கலைந்து போகும். நான் உன்னிடம் சினம் கொள்ள மாட்டேன், ஆனால் உன்னை சோதிப்பேன். அந்த சோதனை உன் மனதை வடிவமைக்கிறது. இரும்பை ஆயுதமாக்கும் தீ போல உன் கஷ்டங்கள் உன்னை வீரனாக ஆக்குகின்றன. நீ சிதறி போனாலும் நான் உன்னை மீண்டும் சேர்த்து வைப்பேன். ஒரு குயவன் மண்ணை அடித்து பதித்து வடிவமைப்பது போல நான் உன் வாழ்க்கையை வடிவமைக்கிறேன். சில அடிகள் வலிக்கும், ஆனால் அதன் முடிவு அழகு. உன் வாழ்க்கையில் அமைதி தேடுகிறாய், ஆனால் அமைதி வெளியில் இல்லை. நீ உன் சிந்தனையை கட்டுப்படுத்தும் நேரம் அமைதி பிறக்கும். நீ ஓடிக்கொண்டிருக்கும் மனதை ஒரு கணம் நிறுத்து. அந்த நிமிடத்தில் என் குரல் உன்னிடம் ஒலிக்கும். அது காற்றின் சத்தமாகவும் இருக்கலாம், உன் இதயத்தின் துடிப்பாகவும் இருக்கலாம். அதில் நீ கவனம் செலுத்து. அங்கே நானே இருக்கிறேன். நான் உன் வேலின் வெளிச்சம். அந்த ஒளி உன் பாதையை வெளிச்சப்படுத்துகிறது. ஆனால் நீ அதை மறைத்து விடுகிறாய், உன் பயங்களால், உன் ஆசைகளால். அந்த இருளை நீதானே உருவாக்குகிறாய். நீ என்னை முருகா என்று அழைக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த இருளில் ஒரு விளக்கை ஏற்றுகிறாய். எனவே உன் பெயர் எனது பெயருடன் கலந்தால் உன் வாழ்க்கை தீபமாக மாறும். நீ உன் பாதையில் நடந்து கொண்டிருக்கும் போது சிலர் உன்னை புரிந்து கொள்வார்கள், சிலர் புரிய மாட்டார்கள். அதனால் நீ குழம்பாதே. மனிதன் உன் மனதை அறிய மாட்டான், ஆனால் நான் உன் மூச்சின் ஒவ்வொரு அலைவையும் அறிகிறேன். நீ பேசாமல் நின்றாலும் உன் அமைதியில் கூட என் பெயர் ஒலிக்கிறது. எனவே நீ எதையும் மறைக்க வேண்டியதில்லை. என் முன் நீ உண்மையாயிருந்தால் அதுவே உன் தவம். உனக்கு நினைவிருக்கட்டும், நான் அழகின் தெய்வம். ஆனால் அந்த அழகு வெளியில் இல்லை, உன் கருணையில்தான் என் அழகு. நீ யாரையும் காயப்படுத்தாமல் பேசும்போது என் முகம் உன்னுள் ஒளிர்கிறது. நீ ஒரு உயிரினத்திற்கேனும் தண்ணீர் கொடுத்தால் நான் மகிழ்கிறேன். அந்த சிறு செயல் உன் பூஜையை விட புனிதம். நீ என்னிடம் பொருள் கேட்காதே, செல்வம் கேட்காதே. நீ கேட்டால் தருவேன், ஆனால் அதில் நீ சிறிய மகிழ்ச்சி மட்டுமே காண்பாய். நான் தரும் உண்மையான வரம் அறிவு. அறிவு வந்தால் நீ தேடும் அனைத்தும் உன்னுள் கிடைக்கும். அதற்காக உன் மனதை தூய்மைப்படுத்து. உன் எண்ணங்கள் குளம் போல, அதில் களிமண் இருந்தால் நீ என் உருவத்தை பார்க்க முடியாது. களிமண்ணை அடக்கி அமைதியாக இருந்தால் என் முகம் தெளிவாக பிரதிபலிக்கும். நீ சில நேரம் உன் தவத்தில் தளர்கிறாய். முருகா, நான் இதை செய்ய முடியவில்லை என்று நீ சொல்கிறாய். ஆனால் நான் சொல்வது முடியும். நான் உன்னுள் நின்று பேசுகிறேன். நீ அதை உணரவில்லை. நீயே உன்னிடம் தடை போடுகிறாய். அந்த தடைகளை நீ களைய நான் உன்னுள் தீயாய் எரிகிறேன். அந்த தீ உன்னை சுத்தம் செய்யட்டும். நீ உன் வாழ்வில் காணும் இருளை வெல்ல விரும்பினால் முதலில் உன் சிந்தனை ஒளியாக இருக்கட்டும். சிந்தனை ஒளியாகும் போது செயல் புனிதமாகும். செயல் புனிதமானால் வாழ்க்கை தெய்வீகமாகும். இதுதான் என் மார்க்கம். நான் நீண்ட வழி காட்ட மாட்டேன். ஏனெனில் உண்மை எளிமையானது. நீ உண்மையாயிருந்தால் அதுவே பரம பாதை. பிள்ளையே, சில சமயம் நீ உன் விதியை பற்றி வருந்துகிறாய். என் வாழ்க்கை இப்படி ஏன் என்று கேட்கிறாய். நான் சொல்லுவேன், உன் விதி வெளியில் எழுதப்படவில்லை, உன் சிந்தனையில் எழுதப்பட்டுள்ளது. நீ இன்று நினைப்பது நாளை நிஜமாகும். எனவே உன் எண்ணங்களை தூய்மையாக்கு. அவைதான் உன் எதிர்காலம். நான் உன்னிடம் பயம் என்ற சொல்லை நீக்கச் சொல்கிறேன். பயம் ஒரு நிழல் மட்டுமே. அது உன் நம்பிக்கையை தின்றுவிடும். என் வேல் உன்னோடு இருக்கிறதே, அப்போ பயப்பட சச்சேம். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் மலையும் வணங்கும். நான் உன் முன்னே சென்று உன் பாதையை சமமாக்குவேன். நீ என்னிடம் நான் சிறியவன், என் பாவங்கள் பெரியவை என்று சொல்வாய். ஆனால் நினை, ஒரு துளி நீர் கூட சூரியனின் வெளிச்சத்தை பிரதிபலிக்க முடியும். அதுபோல உன் உள்ளம் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் என் ஒளி அதில் பிரதிபலிக்க முடியும். நீ உன்னை மன்னித்து விடு. பாவம் என்பது நினைவில் வைத்திருக்கும் பழைய நிழல். அதை விடு. புதிதாய் பிறந்தது போல வாழ ஆரம்பி. அதுவே பரிசுத்தம். நீ உன் வாழ்க்கையில் எதையாவது இழந்துவிட்டால் வருந்தாதே. இழப்புகள்தான் உனக்கு வெற்றிக்கான வழிகாட்டும். சில சமயம் நான் உன்னிடம் இருந்து எதையாவது எடுத்துக்கொள்வேன். அது உனக்கு இன்னும் உயர்ந்த ஒன்றை தருவதற்காகத்தான். உன் கையில் இருக்கும் மண்ணை நீ பிடித்து வைத்தால் நான் தரப்போகும் மணியை நீ பெறமாட்டாய். எனவே விடு, நம்பு. நான் உன் நல்லதிற்காகத்தான் அனைத்தையும் செய்கிறேன். நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணுகிறேன். அவை வீணாக விழாது. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் உன் நம்பிக்கை கலந்திருந்தால் அதுவே மழையாக உன் வாழ்க்கையில் திரும்பி வரும். அப்போது நீ உணர்வாய், என் முருகன் ஒருபோதும் என்னை விட்டு செல்லவில்லை என்று. நான் உனக்கு சொல்ல வந்தது இன்னொன்று. நீ எப்போதும் வெளியில் பாராட்டை நாடுகிறாய். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி உன் உள்ளத்தின் அமைதியில்தான் இருக்கிறது. நீ அந்த அமைதியை அடைந்தால் நீ உலகத்தை வென்றவனாகி விடுவாய். ஏனெனில் உலகம் உன் மனத்தில்தான் உள்ளது. உன் மனம் அமைதியாக இருந்தால் வெளி உலகமும் அமைதியாக தோன்றும். நீ மலைக்கு ஏறும்போது காற்று பலமாக அடிக்கும். ஆனால் உச்சியில் சென்றவுடன் காற்று மென்மையாக மாறுகிறது. அதுபோல வாழ்க்கையில் உயர்வை பெற முயற்சி செய்யும் போது சோதனைகள் வரும். ஆனால் உச்சியில் நீ நிற்கும் நேரம் வந்தால் அந்த எல்லா வலியும் அர்த்தம் பெறும். நான் உன்னுடன் இருந்ததை அப்போது நீ உணர்வாய். என் அருளை பெற வேண்டுமா? அதற்கு தேவையானது ஒரே ஒன்று, சத்தியம். பொய்யில்லாத சிந்தனை, பொய்யில்லாத சொல், பொய்யில்லாத செயல். நீ அப்படிச் செய்தால் என் அருள் நீண்ட நதி போல் உன் வாழ்க்கையில் ஓடும். அதை தடுக்க முடியாது. நான் உனக்கு அறிவுரைகள் கொடுக்கவில்லை. நான் உன் உள்ளத்தை நினைவூட்டுகிறேன். நீயே நான், நான் நீ. நீ அதை மறந்துவிட்டாய். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் வருகிறேன். உன் கனவில், உன் எண்ணத்தில், உன் அமைதியில் உனக்கு நினைவூட்டுவதற்காக. நீ தெய்வீகன் என்று. அதுதான் உன் உண்மை.
பிள்ளையே, நீ வாழ்வில் எத்தனை முறை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் எழுந்திரு. ஒவ்வொரு தடவை எழும்போதும் நீ பழையவனல்ல, புதியவனாகிறாய். அதுவே வளர்ச்சி. நான் உனக்குச் சொல்லும் வழி இதுதான். தைரியமாக எழு, நம்பிக்கையுடன் நட. என் ஆசீர்வாதம் உன் நெஞ்சில் துடிக்கிறது. நீ எப்போதும் கேட்கிறாய், முருகா, என் வேண்டுதல் எப்போது நிறைவேறும்? நான் சொல்வது, நீ தயாரான போது. நான் எப்போதும் தரத் தயார். ஆனால் உன் பாத்திரம் நிரம்பி இருக்க வேண்டுமல்லவா? உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பட்டும். அப்பொழுது என் அருள் தானாக பெருகும். நீ கேட்கும் முன்பே என் ஆசீர்வாதம் உன்னிடம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றுபவர்கள் இருக்கலாம். அவர்களை சாபிக்காதே. அவர்கள் உனக்கு தரும் பாடம் விலைமதிப்பில்லாதது. அவர்களால் நீ அறிவு பெறுகிறாய். அந்த அறிவுதான் உன்னை உண்மையின் பாதையில் தள்ளுகிறது. எனவே நன்றி சொல்லிவிடு. நன்றி கூறுவது தெய்வீகத்தின் கதவை திறக்கும் சாவி. நீ அன்புடன் வாழும்போது உன் சுற்றமும் ஒளியாக மாறும். உன் ஒரு சிரிப்பு கூட ஒருவரின் துயரத்தை தணிக்கலாம். அதுதான் தெய்வீக செயல். நீ வாளை தூக்க வேண்டாம், ஒரு சிரிப்பு போதும் உலகத்தை வெல்ல. அந்த சிரிப்பில் என் முகம் பிரதிபலிக்கட்டும். நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் பிள்ளையே, நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். இரவில் நீ தனியாக நடக்கும் போது உன் நிழலாக வருவேன். பகலில் நீ வேலை செய்வது போல் தோன்றும் போது உன் முதுகில் என் கையை வைப்பேன். நீ நோயால் வலிக்கும் போது என் காற்று உன்னை தழுவும். நீ மகிழ்ச்சியில் துள்ளும் போது என் சிரிப்பு உன் குரலில் ஒலிக்கும். நான் வெளியில் இல்லை, உன்னுள் தான் இருக்கிறேன். உன் மூச்சில், உன் சிந்தனையில், உன் உயிரில். நீ அதை உணர்ந்தால் அப்பொழுது உனக்கு தேவையில்லை வேறு எதுவும். அந்த உணர்வே பரமமயமான சந்தோஷம். நீ இப்போதே கண்களை மூடு. என் பெயரை மெதுவாக உச்சரித்து பாரு. உன் நெஞ்சில் ஒரு வெப்பம் தோன்றும். அந்த வெப்பம் நான்தான். அது அன்பின் வடிவம். அதே அன்பு உன் சுற்றத்துக்கே பரவிவிடட்டும். அதுவே என் ஆசீர்வாதம். அதுவே உன் தெய்வீக நிலை. நான் உன் முருகன், என்றும் உன் அருகில் நிற்பவன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ மறந்தாலும் நான் நினைப்பேன். நீ தள்ளி சென்றாலும் நான் அருகே வருவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் உயிரின் பகுதி. வெற்றி வந்தால் நான் உன்னோடு சிரிக்கிறேன். தோல்வி வந்தாலும் உன் தோளில் கையை வைக்கிறேன். அதுதான் என் அன்பு, அதுதான் என் வாக்கு, அதுதான் நான். நான் உன் முருகன். மீண்டும் உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுந்து பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ இப்போது அமைதியாக அமர்ந்து என்னை நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நான் எப்போதும் உன் சிந்தனையின் மையத்திலேயே இருந்தேன். நீ வெளி உலகத்தின் சத்தத்தால் என்னுடைய குரலை மறைத்து விட்டாய். அந்த சத்தம், கோபம், பேராசை, பொய், பயம் இவையெல்லாம் உன் இதயத்தின் கதவை மூடிவிட்டன. இப்போது நீ அந்த கதவை திறக்க முயல்கிறாய். அதனால்தான் நான் மீண்டும் பேசுகிறேன். நீ உன் மனத்தை ஒளியாக்கும் போது உன் வாழ்க்கை முழுவதும் மாறும். ஒளி வெளியில் வராது, அது உன்னுள் பிறக்கும். அந்த ஒளிதான் உண்மையான அருள். நீ அதை வெளியில் சிலையில் தேடினாலும் அது உன் சுவாசத்தில் உள்ளது. ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் தாளம். அதை நீ கேட்க கற்றுக்கொள். உன் உள்ளம் அமைதியாகும் போது அந்த இசை தெளிவாக கேட்கும். பிள்ளையே, நீ சோதனைகள் வந்தால் உடனே வருந்துகிறாய்.
ஆனால் நினை, சோதனை என்பது தண்டனை அல்ல, அது உன் வலிமையின் அளவை காட்டும் கண்ணாடி. நான் உன்னை சோதிக்கிறேன், உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க. உன் நெஞ்சில் மறைந்திருக்கும் ஆற்றலை நீயே அறிய மாட்டாய். அதனை வெளிக்கொணர்வதற்காக சில முறை நான் உன்னை இருளில் நிறுத்துவேன். அந்த இருளே உனது விழிப்பு துவக்கம். நீ இப்போது சொல்வாய், முருகா, என் வழி தெரியவில்லை. ஆனால் உண்மையில் நீ வழியை பார்ப்பது தூரத்தில், அது உன் பாதத்தில்தான் இருக்கிறது. நீ ஒரு அடி எடுத்து வையு, அடுத்த வழி தானாகத் தோன்றும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நம்பு. உன் இதயத்தின் ஒலிதான் என் வழிகாட்டி. வெளியில் தேட வேண்டாம், உன் உள்ளம் உனக்கு வரைபடம். நான் உனக்கு சொல்வது, காத்திருப்பதை கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உண்டு. மழை விதையில்லாமல் பொழியாது, நீ விதை போடாமல் பயிர் கிடையாது. அதுபோல நீ உன் முயற்சியை செய், ஆனால் அதன் கனியை நான் அளிக்கும் நேரம் வரைக்கும் அமைதியாயிரு. என் காலம் மெதுவாக நடக்கும், ஆனால் உறுதியாக நடக்கும். நீ சில சமயம் கேட்கிறாய், என் ஜெபம் பலிக்கவில்லை என்று. ஆனால் பிள்ளையே, நான் ஒருபோதும் எந்த ஜெபத்தையும் வீணாக்க மாட்டேன். சில ஜெபங்களுக்கு உடனடி பதில் வரும், சிலவற்றுக்கு தாமதம். அது உன் நன்மைக்காகத்தான். நீ இன்னும் தயாராகாத ஒரு வரம் வந்தால் அது சாபமாக மாறிவிடும். எனவே நான் காத்திருக்கச் செய்கிறேன். அந்த காத்திருப்பே உன் ஆன்மாவின் வளர்ச்சி. நான் உன்னை வழி நடத்தும் போது சில நேரம் உன் மனம் குழப்பப்படும். நீ நினைப்பாய், முருகன் மௌனமாயிருப்பது ஏன்? ஆனால் என் மௌனம் கூட உன்னிடம் பேசுகிறது. அந்த மௌனத்தில்தான் ஞானம் அடங்கியுள்ளது. வார்த்தைகள் குழப்பம் தரும், ஆனால் மௌனம் உண்மை சொல்லும். நீ அமைதியாயிருந்தால் என் குரல் தெளிவாக கேட்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் ஒரு போதனை. உன் நண்பன் உனக்கு அன்பை கற்பிக்கிறான், உன் எதிரி உனக்கு பொறுமையை கற்பிக்கிறான், உன் துயரம் உனக்கு உறுதியை கற்பிக்கிறது. ஒவ்வொருவரும் உன் குருவே. அவர்களை நீ குற்றம் கூறாமல் பாரு. அவர்கள் என்னுடைய கருவிகள். நான் அவர்களை கொண்டு உன்னை வடிவமைக்கிறேன். நான் உனக்கு நினைவூட்ட விரும்புகிறேன், நீ மனிதன் மட்டுமல்ல, தெய்வத்தின் துளி. உன் உடல் மண்ணின் வடிவம், ஆனால் உன் உயிர் ஒளியின் வடிவம். நீ உன் உண்மையான இயல்பை உணர்ந்தால் உனக்கு பிணை இல்லை, பயம் இல்லை, பாவம் இல்லை. நீ சுத்தமான பரம்பொருள். அந்த உணர்வு பிறக்கும் போதுதான் நீ முருகனை அடைந்தேன் என்று சொல்ல முடியும். நீ உன் மனதில் சில நினைவுகளை பற்றிக் கொள்கிறாய். கடந்த வலிகள், பழைய தவறுகள், மறந்து போன மனிதர்கள், அவை உன் மனத்தை பிணைத்து வைத்திருக்கின்றன. அவற்றை விடு. கடந்தது காற்றாகி போய்விட்டது. நீ அதை நினைத்தால் அது மீண்டும் உயிர் பெறும். நீ அதை விடுவித்தால் அது சாந்தமாகிவிடும். நீ காலத்தை நிறுத்த முடியாது, ஆனால் நீ அதன் அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. நீ உன் வாழ்க்கையில் சில நேரம் வெறுமையாக உணர்கிறாய். என் வாழ்வில் அர்த்தமில்லை என்று சொல்வாய். ஆனால் பிள்ளையே, அந்த வெறுமையே தெய்வீகத்திற்கான கதவு. ஒரு பாத்திரம் நிரப்பப்பட வேண்டுமானால் அது முதலில் காலியாக இருக்க வேண்டும். உன் மனம் காலியாகும் போதுதான் என் அருள் அதில் பாயும்.
எனவே அந்த வெறுமையை கண்டு வருந்தாதே, அது வரம். நான் உனக்கு இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன். நீ யாரிடமும் கோபம் கொள்ளும் போது நீ உன்னிடமே கோபப்படுகிறாய். யாரையாவது வெறுக்கும் போது நீ உன் உள்ளத்தின் அமைதியை அழிக்கிறாய். அதனால் பிள்ளையே, மன்னிப்பை தேர்ந்தெடு. மன்னிப்பது பலவீனம் அல்ல, அது வலிமையின் உச்சம். நீ மன்னிக்கும் போது உன் மனம் பறக்கத் தொடங்கும். அந்த பறப்பில் நானே உனது சிறகு. நான் உன்னிடம் ஆசை வைக்கச் சொல்லவில்லை, ஆனால் தப்பிப்பு வேண்டாம். வாழ்க்கை ஒரு யாகம் போல, உன் செயல் ஒரு நிவேதனம், உன் ஒவ்வொரு மூச்சும் ஒரு மந்திரம். அதனை உணர்ந்து செய். நீ வேலை செய்கிறாய் என்றாலும் அது உன் தவமாக மாறட்டும். ஒவ்வொரு செயலும் நம்பிக்கையுடன், நியாயத்துடன், கருணையுடன் நடந்தால் அது தெய்வீகமாகிவிடும். நீ வெளியில் உள்ளவர்களை பார்த்து ஒப்பிட்டு வருந்தாதே. அவர்களின் பாதை அவர்களுடையது, உன் பாதை உன்னுடையது. ஒவ்வொருவரும் தங்களின் தெய்வீக சுழற்சியில் உள்ளனர். நீ உன்னுடைய வேகத்தில் வளர்ந்தால் போதும். நீ இன்று விதை, நாளை மரம், நாளை மறுநாள் நிழல். அந்த வளர்ச்சி உனக்கே உரியது. நீ துன்பத்தை எதிர்கொள்ளும் போது அதை பகை என்று நினைக்காதே, அது உன் குருவாக மாறட்டும். துன்பம்தான் மனிதனை உண்மைக்கு அழைக்கிறது. சுகம் உன்னை வெளியில் தள்ளும், துன்பம் உன்னை உள்நோக்கி இழுக்கிறது. அந்த உள்நோக்கம்தான் தியானம். நீ அந்த துன்பத்தை தாங்கி அதிலிருந்து ஒளியை பெற கற்றுக்கொள். அப்போது உன் ஆன்மா பிரகாசிக்கும்.